ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழி மிளகு பிரட்டல் செய்ய போகிறோம். அது வந்து கோழி பாருங்கள், 4-5 வாட்டி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு வச்சுருக்குறோம் 3 விசில் விட்டு இந்த மாதிரி. இப்போ அது வந்து எப்படி செய்யலான்ட்டு இப்போ வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்பு போட்டு கிராம்பு கொஞ்சம், பட்டை போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகு போட்டுக்கலாம். மிளகு எப்பயுமே போட்டு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, நல்லா காரமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா ஒரு நாள் போட்டுக்கலாம். இது அப்படியே எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுத்துக்கிட்டா போதும். இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி காரசாரமாக சூப்பராக இருக்கும். நல்லா பருப்பு சாம்பார் வச்சு இப்படியே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. வறுத்துட்டு இதில் கொட்டிக்கிட்டு இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயமும் தக்காளியும் போட்டு வதக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் கொஞ்சம் அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அரைக்கிற குழம்புக்கெல்லாம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு போட்டு சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு உடம்பு சத்து கிடைக்கும். உடம்புக்கு வந்து இரும்பு சத்து கிடைக்கும். கருவேப்பிலை தனியானா சாப்பிட மாட்டோம், அப்படியே அரைச்சி கூட போட்டுக்கலாம். சட்னி எது செஞ்சாலும் அரைச்சி செய்யும்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பாடு போட்டு இது போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வறுத்து இதை அரைச்சி வச்சாச்சு. அப்புறம் பொடி பவுட்ரு பண்ணி இதை அரைச்சி வச்சாச்சு. மொதல் மல்லி போட மறந்துட்டு அப்புறம் கொஞ்சம் மல்லி 3 ஸ்பூன் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். மல்லி போட முன்ன மறந்துட்டேன், அதனால் இதை போட்டு அரைச்சிருக்கிறேன். இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிட்டோம். கறி நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. 3 விசில் விட்டுச்சு, நல்லா வெந்துருச்சு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். பவுட்ரு அப்பப்போ அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வைக்கிறத விட அப்பப்போ வறுத்து போட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டால் போதும், ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு தக்காளி போட்டாச்சு, அதில் ஒரு தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். இது அப்படியே சாப்பாட்டில் போட்டு தண்ணி சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா பொடி வறுத்து அரைச்ச பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்ச அந்த இது ஊற்றி வாசம் சூப்பராக இருக்கும். இப்படி அப்பப்போ அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. பொடியெல்லாம் போடாமல் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இந்த கறி வேக வச்ச நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். போட்டு கிளறி விட்டுலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுலேயே கறியில் உப்பு போட்டுருக்கு. கறியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வேகட்டும் கொஞ்சம் நேரம். அது நல்லா வெந்துருச்சு. கறி வந்து நல்லா எல்லாம் மசாலா எல்லாம் இறங்கி வெந்துருச்சு. இப்போ வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டு மிளகு கொஞ்சம் எச்சா போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகு வறுத்து அரைச்சும் போட்டிருக்கிறோம் மிளகாயோட. இப்போ கடைசியாக மிளகு பொடியும் போட்டிருக்கிறோம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வெந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி தான் அடிக்கடி செய்வீங்க. பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான நாட்டுக்கோழி மிளகு பிரட்டல் தயாராகிருச்சு. இது எப்படி இருக்குது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய், thank you. எல்லாம் வாங்க சாப்பிட்லாம்.